ஹே குட்டீஸ், மரத்துல ஏறி ஒரு கிளையில இருந்து இன்னொரு கிளைக்கு தாவி ஓடுற அழகா புசு புசுன்னு வால் வச்சிருக்க சின்ன விலங்குகளை பார்த்திருக்கீங்களா? ஆமா, நான் அணில்களை பத்தி தான் பேசுறேன். இன்னைக்கு அணில்களை பத்தி சில சூப்பர் சுவாரஸ்யமான தகவல்களை நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். அத கேட்டா நீங்க வான்னு சொல்லுவீங்க. முதல்ல அணில்கள் அற்புதமான சாக்சக்காரங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அவங்க அவங்க உடம்பு நீளத்தை விட 10 மடங்கு தூரம் தாண்ட முடியும். உங்க வீட்ல இருந்து உங்க ஸ்கூலுக்கு ஒரே தாவுல போக முடிஞ்சா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அவங்களோட பெரிய பஞ்சு போன வால் அது வெறும் அழுக்காக மட்டும் இல்ல. அணில்கள் ஏறும்போதும் தாண்டும் போதும் சமநிலைக்காகவும் மழை வரும்போது குடை போலவும் அவங்க வாலை பயன்படுத்துவாங்க. சூப்பரா இருக்குல்ல? இங்க ஒரு வேடிக்கையான விஷயம், அணில்கள் ரொம்ப மறதியுள்ளவங்க. அவங்க கொடைகளையும் விதைகளையும் எல்லா இடத்துலயும் ஒளிச்சு வைப்பாங்க. ஆனா சில சமயம் எங்க வெச்சாங்கன்னு மறந்துடுவாங்க. இதனால அணில்கள் சாப்பிட மறந்த விதைகள்ல இருந்து நிறைய மரங்கள் வளரும். அதனால அணில்கள் சின்ன மரங்களை நடவு செய்யறவங்கன்னு சொல்லலாம். இப்ப அணில்கள் ஒருத்தர் கிட்ட ஒருத்தர் பேசிக்கிற நீங்க பார்த்திருக்கீங்களா? அவங்க அவங்க வாலை பயன்படுத்தி கிளிக்கிங் சத்தம், சினுங்குற சத்தம் மாதிரி வேடிக்கையான சத்தங்களை எழுப்பி அவங்க நண்பர்களுக்கு ஆபத்து பத்தி எச்சரிப்பாங்க. அது அவங்களுக்குன்னு ஒரு ரகசிய மொழி இருக்க மாதிரி. அப்புறம் அணில் குட்டிகளே கிட்டன்ஸ்னு சொல்வாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அவங்க பிறக்கும் போது அவங்களுக்கு முடி இருக்காது, கண்ணும் தெரியாது. அவங்க அம்மாக்கள் அவங்களைகளை இலைகளையும் ஹிச்சிலி குச்சிகளையும் வச்சு செஞ்ச சூடான சூடுகள்ல பாய்ச்சிப்பாங்க. ரொம்ப ஸ்வீட்டா இருக்குல்ல? ஹோ, இங்க ஒரு சூப்பரான விஷயம், சில அணில்கள் பறக்க முடியும். சரி, விமானம் மாதிரி இல்ல, ஆனா பறக்கும் அணில்கன்னு சிலது இருக்கு. அதுங்க அவங்க கால்களுக்கு இடையில இருக்கிற ஒரு சிறப்பு தோலை பயன்படுத்தி ஒரு மரத்துல இருந்து இன்னொரு மரத்துக்கு சறுக்கி போகும். அவங்க சின்ன சூப்பர் ஹீரோக்கள் மாதிரி இருப்பாங்க. கடைசி வேடிக்கையான விஷயம், அணில்களுக்கு ரொம்ப கூர்மையான பற்கள் இருக்கு. அதுங்க வர்றது நிக்கவே நிக்காது. அதனாலதான் நீங்க எப்பவும் அவங்க கொட்டகையோ இல்ல மரத்தையோ கடிச்சுக்கிட்டு இருக்கிறத பாக்குறீங்க. அவங்க பற்களை சரியா வச்சுக்க.
நாள் முழுக்க கடி கடி கடி. அதனால அடுத்த முறை நீங்க ஒரு அணிலை பார்க்கும்போது இந்த சின்ன உயிரினங்கள் எவ்வளவு அற்புதமானவைன்னு நினைச்சு பாருங்க. அவங்க வெறும் அழகானவங்க மட்டும் இல்ல, அவங்க புத்திசாலிங்க, வேடிக்கையானவங்க, நம்ம காடுகளுக்கு ரொம்ப முக்கியமானவங்க. தொடர்ந்து பாருங்க, கத்துக்கோங்க. இந்த விஷயங்களை உங்க நண்பர்களோடும் குடும்பத்தோடும் பகிர்ந்துக்கோங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம் குட்டீஸ். அது வரைக்கும் ஆர்வமா இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க.